ஹாய் பட்டுக்குட்டீஸ், இப்போ நாம் அறத்துப்பாலில் ஆறாவது அதிகாரம் வாழ்க்கை துணை நலத்தில் ஒன்பதாவது பாடலை பார்க்குறோம். என்னன்னு பார்க்கலாமா? புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார்முன் ஏறுபோல் பீடு நடை. ஏறுனா காளை, காளைனா மாடு, காளை மாடுனா ஆண் ஆண் ப ஆண் மாடு. உழவெல்லாம் செய்து வா வண்டி இழுக்குது இல்லை, அதெல்லாம் காளைகள். ஆண் மாடை காளைன்னு சொல்லுவாங்க. பெண் மாடு என்ன சொல்லுவாங்க? பசு சொல்லுவாங்க. அந்த காளை எப்படி தைரியமாக நிமிர்ந்து நடந்து போதோ அந்த மாதிரி ஒரு நடை யாருக்கு இருக்காது. சிறந்த பெண்களை திருமணம் செய்யலைன்னா அந்த கணவனுக்கு அந்த மாதிரி நிமிர்ந்து நடக்கிற ஒரு நடை இருக்காது. அப்போ பெண்கள் எப்படி இருக்கணும்? உயர்ந்த குணங்கள், பண்புகள், மாண்புகள் கொண்டவளாக இருக்கணும். அவகிட்ட அடக்கமும் இருக்கணும். தன் கணவரும் தன் குடும்பம் எல்லாத்தையும் எடுத்து நடத்துகிற மனோ வலிமையும் இருக்கணும், உடல் பலமும் இருக்கணும், வல்லமையாகவும் இருக்கணும், சமயோசித புத்தி இருக்கணும், புத்திசாலித்தனம் இருக்கணும், அன்பு இருக்கணும், அரண் இருக்கணும். இதெல்லாம் நல்ல குணங்களெல்லாம் அடைஞ்ச ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணா அந்த கணவன் சிங்கம் போல நடக்கலாம் தெருவில் தெருவில் நடக்கும்போது. அப்படி இல்லைன்னா அவன் தைரியமாக நிமிர்ந்து நடக்காம தலையை குனிஞ்சு நடக்க வேண்டியிருக்கும். அதனால ஒரு வாழ்க்கை குடும்பத்துல பெண் நல்ல பண்புகளோடு இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். நம்ம திருவள்ளுவர் தாத்தா நம்மளுக்கு சொல்றார். ஓகேவா?